Hello friends, welcome to GS Academy. RT CAMP work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி. யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா B2B social media specialist கேட்டுக்கிறாங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியா. ஸோ இந்த கம்பெனியோட சோஷியல் மீடியா பேஜை வந்து நீங்கள் அப் டு டேட் வச்சிருக்கணும். நிறைய சோஷியல் மீடியா ஆப்ஸ் எல்லாம் நீங்கள் நல்லா ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதான் அந்த ஜாபுடைய எக்ஸாக்ட் நேச்சர். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 65,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஹையஸ்ட் பேயிங் ஜாப் தான் இது. ஸோ லொகேஷன் பொறுத்த வரைக்கும் த்ரூ அவுட் இந்தியா எங்கே இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இது completely work from home opportunity தான். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய லிங்க்டின், யூடியூப், நிறைய த்ரெட்ஸ், அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் சோஷியல் மீடியா பேஜஸில் இவங்களுடைய கம்பெனி பிராண்டை நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்தந்த ஜாபுடைய எக்ஸாக்ட் நேச்சரு. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த சோஷியல் மீடியா ரிலேட்டடாக ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. So plus 5 years hands on experience இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச சோஷியல் மீடியா பேஜஸ் எல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் ஹைலைட் பண்ணி காட்டுங்க. ஸோ ப்ளஸ் ரைட்டிங் ஸ்கில், சரிங்களா? ஸோ சோஷியல் மீடியானாலே நல்லா நீங்கள் இங்கிலீஷில் எழுத தெரிஞ்சிருக்கணும். கிராமட்டிக்கெல்லாம் மிஸ்டேக் இல்லாமல் எழுத தெரியணும். ஸோ அதான் ரொம்ப முக்கியம் இந்த ஜாபுக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல கிராமரில் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண தெரியும்னா கண்டிப்பாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில், கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.